என்னுடைய நாவால் வந்து விட்டது. அது கனியாக இருந்தால் என்ன, கன்னி பெண்ணாக இருந்தால் என்ன, ஐவருக்கு அவ அழியாத பத்தினியாக ரகுபதா காட்சியளிக்கட்டும் என்று என்னுடைய மாமியாகப்பட்டவள் கட்டளை. இல்ல இல்ல அந்த மாமியா கட்டளை.
யாரா அந்த குத்திமா?
ஆமா, குந்தியம்மா கட்டளை.
ஆஹா.
அதான் மாமியா சொல்ல ஒரு அந்த ஒரு வார்த்தைக்காக அவ அஞ்சு பேத்துக்கிட்டே அவ படுக்கல. ஆளாள அழகுமன்ன அர்ஜுனர்கிட்ட மட்டும்தான் இருக்கிறா. ஆனா மாமியா சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அழியாத பச்சி பத்தினியாக அவ காட்சியளிக்கிறா. அவ அஞ்சு பேத்துக்கிட்டையும் போகல. அந்த தாயை பார்த்தா அந்த உத்தமையை பார்த்தா அப்படி தேவடியான்னு பேசாத, உங்க வாயில புழு வச்சிரும்.
சரி, என்னடி என் அரண்மனைக்கு வந்து அவ அவ சப்போர்ட் பேசிட்டு தெரியற?
தாயா எனக்கு என்ன தெரியும் தாயம், கூறி சொல்லுது தாயம்.
அப்படியா? சரி, அனைத்துமே சொன்னால் இதுக்கு மேல நடப்பது என்ன?
நடப்பது என்ன தெரியுமா?
அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்ல செத்து போயிட்டாங்களா? இந்த நாட்டை ஐம்பத்தாறு தேசத்தை நாங்க ஆள போறோமா? அது சொல்ல பாக்கலாம்.
ஓஹோ, ஏ தாயா, இந்த ஐம்பத்தாறு நாட்டுல அந்த பாண்டவர்களுக்கும் கொஞ்சம் பாதி நாடு உரிமை இருக்குதுல்ல தாயம். ஏன் அந்த நாடு தான் பாதி கொடுத்துறது தாயம்?
என்னத்து குடுப்பா? அவங்க அஞ்சு பேத்துக்கு சரிசமமா, நாங்க நூத்து பேத்துக்கு எங்களுக்கு ஒரு சரிசமமா? என்னத்துக்கு நாங்க கொடுப்போம்?
தாயா, அந்த பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையான்னு கேக்குற
ம்
தாயம். இந்த பாண்டவர்களுக்கு இந்த கல்லுக்கு அழிவு வந்தாலும் அந்த பாண்டவர்களுக்கு அழிவு கிடையாது.
ம்
அவங்க நிச்சயமாக உயிரோட தான் இருக்கிறாங்க. அந்த பாண்டவர் அந்த உயிரோடு இருக்கிறாங்க பாண்டவர்.
அப்படியா? ம்
மறுபடியும் பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் யார் கண்ணுக்கு தெரியாத பதிமூணு வருஷம் முடிச்சு மறுபடியும் வந்து நாடு வந்து கேட்பாங்க.
ஆ
அப்ப உங்க புருஷன் என்ன சொல்லுவா? அப்படி
இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
அப்படின்னு உங்க புருஷன் இல்லன்னு சொன்னா பத்தெட்டாம் நாள் சண்டை ஏற்படும்.
ஆ ஆ
அந்த பத்தெட்டாம் நாள் சண்டையில அந்த பத்தினி வச்ச சபதத்தை நிறைவேற்ற போறா. பீமன் திண்டால அடிபட்டு உங்க புருஷன் வாரு போற சாவு போறாங்க.
என்னடி சாவுட்டாலும் பாக்குது, என்னடி ஓடு ஓடு யாருடி செத்து போயிட்டாங்க அஸ்தினாபுரத்துல? இப்படி ஐயோ ஐயோன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
அடியாடி நூறு பிள்ளை பத்தி இப்படி குதிச்சா போயிட்டியா அத்தை?
ஏ என் மக்கமார நூறு பிள்ளைங்க, என் மகன் துரியோதன மன்னன், சின்ன மகன் துரியோதனன் பாஞ்சாலியை கொண்டாந்து பத்து பேத்துல புடவையெல்லாம் உருத்தி எஞ்சா இத்தனை பிள்ளைகளை பெத்த என்னடி ஓடு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற?
உன் என்ன நல்லா இருந்தா தரும், உன் மக்கள் நல்லா இருந்திருக்கும்.
ஏண்டி என் மக்களுக்கு என்ன
அந்த பாண்டவரை சூது பயடி ஆடி நாடு அனுப்பி விட்டீங்களே, மறுபடி வந்த நாடு கேட்பாங்களா?
யாரு சொன்னது? யாரு சொன்னது? எப்படியாவா எங்கடி இருக்கிறா?
ஆகி எள்ளு திருட்டு முண்டை அவ வந்து நாடு கேட்பாங்களா?
சரி,
இல்லை என்று சொல்லுவானா உன் பையன்?
ஆ
அப்ப பதினெட்டாம் நாள் யுத்தம் ஏற்படுமா?
ஆ
அந்த பதினெட்டாம் நாள் யுத்தத்துல அந்த பீமன் திண்டால சாவ போறாங்களா அந்த பத்தினி வைத்த சபதம் முடிக்க போறாங்களா?
ஆ எங்கடி எங்கடி யாரு சொன்னது?
யாரு சொன்னாலும் கேக்குறியா? இப்படி மேலாட்டு குறப்பேன்னு வந்தா அப்படி கண்டது கண்டது போல சொல்றாங்க.
உனக்கெல்லாம் பார்த்தாலாவ?
எனது பார்த்தா பார்த்தா
எனத கொஞ்ச நேரம் பாக்கட்டும். யாரியவ
தாயா ஆணி அம்மா ஆணி ஆணி அம்மா.
என்னடி பேச்சு அது? ராணியம்மான்னு சொல்றீ?
ஆமா தாயா.
நீ தான் மேல்நாடு சீமையில வந்தவளா?
ஆமா தாயா.
ஏண்டி அதெல்லாம் கேட்டு வாடி. என் கைய பார்த்து முன்னு சொல்றீ. என் பிரச்சனை எப்படி இருக்கிறாரு, என் மக்கமார் எப்படி இருக்கிறாங்க, நான் எப்ப வயிச்சுக்கு வந்தேன், என் பிள்ளைங்க எப்படி சொல்றீ?
வருது எனது பாத்தியில எனது அத்தைது கொஞ்சம் பாரு.
நீ போ தாயா, நான் பாக்குது.
இல்ல நான் பக்கத்துல
ஏய் பால் காயுது உள்ள பாடி.
இல்லத்தனம் இருக்கிறத
ஆடி தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைங்க உள்ள இருக்குது. ரெண்டு ரெண்டு பசங்க நூத்தி இருபது பிள்ளைங்க இருக்குது. போய் பால் காய்ச்சி
தாயா உன் பேரு காந்தாரின்னு சொல்லுது.
புரியல சொல்லுது.
ஆமா காந்தாரின்னு சொல்லுது.
சரி
இந்த காந்தாரி எப்ப வயசுக்கு வந்தா தெரியுமா?
எப்பா
நீ கேட்ட நட்சத்திரத்துல வயசுக்கு வந்தவ.
ஏய் நான் சொல்றது கேளு. நாட்டுக்கு ராணி நல்லதா இருந்தா பெலமா சொல்லு, நாட்டு மக்க கேக்கட்டும். கெட்டதா இருந்தா மெதுவா சொல்லணும், இல்லைன்னா சிவமாறு புண்டில விட்டு இழுத்துருவான்.
தாயா நீ காந்தாரியாகப்பட்டவ, நீ கேட்ட நட்சத்திர வயசுக்கு வந்ததுனால
என்ன இப்படி
திருட்டு முண்டை நீ கேட்டதத்துல வயசுக்கு வந்தவளா?
ஏண்டி அடி நான் கேட்டு நட்சத்திரத்துல வந்தா, அவிட்டு நட்சத்திரத்துல வந்தா, எந்த நட்சத்திரம்?
ஐயோ
நீ உள்ள போய் பால் கட்டி
ஐயோ முப்பத்தாடு தண்டு உன் வரிசை கூதி.
ஏன் நீ போடி உள்ள. ஏய் என்ன என் மருமக மாதிரிலாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. ஏண்டி கெட்டதா இருந்தா மெதுவா சொல்லு, நல்லதா இருந்தா பெலமா சொல்றீன்னு.
சரி தாயா, அப்படி நீ கேட்ட நட்சத்திர வயசுக்கு வந்து எப்படியா அந்த ஆடவனும் உன் கழுத்துல தாலி கட்டினா அவன் அப்பயே செத்து போயிருவான்.
ஐயோ அப்புறம் ஏ மெதுவா சொல்றீ.
அப்படி அவன் செத்து போயிருவானா? அப்ப நீங்க யாரு உன் கழுத்துல தாலி கட்டினது தெரியுமா?
யாரு?
இதோ ஆட்டுக்கடாய் தாலி கட்ட அந்தி கண்ணா மாலையிட. அப்ப பேருக்கு மட்டும் தான் நீ புருஷனா வச்சிருக்கிற. ஆட்டுக்கடாய் தான் தாலி கட்டிச்சு, அந்த ஆட்டுக்கு பதினாறு சுக்கா வெடிச்சு போச்சு செத்து.
அதுவும் அப்ப நான் அடிச்சுக்காது அடிச்சுக்காது.
அடியே என் ஒப்பட ஓலிய
எங்கேயோ தேவடிய வந்து குடும்பத்துல சந்திரவன் வண்டி விட்டாளப்பா.
எனக்கு என்ன தாயம்
ஏண்டி உனக்கு ஆட்டுக்கடாவா தாலி கட்டுச்சு?
அடி ஆட்டுக்கடா கட்டுச்சு, எருமை கட்டுச்சு. நீ பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது, பிள்ளைங்களுக்கு பால் குடி.
அடியே இன்னும் பாக்குறது உன் வரிசைய
உள்ள போறியா சிவமாத்துல அடிக்காடி. என் மகன்கிட்ட சொல்லி அடிச்சு விடுற மாடி.
இருந்த நான் உனக்கு பாக்குறேன்.
ஏய் போடி உள்ளங்கிறேன், போடி. இட்லி சட்டி ஆட்டம் போச்சு, வந்து தின்னுபிட்டு தின்னுபிட்டு வீட்டுல இருக்கிற குழாய் பேர்த்து போச்சு.
தாயம்?
ஆ பாட்டு சொல்லு.
அப்படி ஆட்டுக்கடாய ஆட்டுக்கடாயை தாளையிட தாலி கட்ட அந்தி கண்ணும் மாலையிட.
ஆ ஆ
உன் கணவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது.
அது மொல்ல சொல்றீ, கண்ணுல தான் மொல்ல சொல்றீ தேவடியால.
அப்பொழுது அப்பொழுது ஆட்டுக்கடாய் தாலி கட்ட அத்தி கண்ண மாலையிட யாம தாயா இந்த தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைங்களும் சரியாக இந்த பொட்ட புள்ளியோட சேர்த்து இந்த நூறு பிள்ளைங்களும் நீ உங்க புருஷனுக்கா நீ பெத்த?
ஆ ஆ ஆ ஆ மொல்ல சொல்றீ என்னடி மக்க மருமக்கமார் உள்ள இருக்கிறாங்க.
தாயா நான் மொல்லா சொல்லுது கேளு.
ஆ
அன்று ஒரு தினத்துல நீ ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு நீ ஆற்றங்கரைக்கு போனதா இல்லையா?
ஆ அதெல்லாம் போனேன்.
அப்படி ஆற்றங்கரை ஓரமாக போகின்ற போது ஏழு இடியாக ஒன்றாக இடித்து மழை இடியும் அப்படி பேரு இடியாக இடித்து கொண்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆமா, மழை வந்துச்சு.
அப்பொழுது மழை வந்து கொண்டிருக்கும் சமயத்துல நீ என்ன செய்தாய்?
ஆ
ஐயோ இப்படியாக வந்து இடி இடிக்கின்றதே அப்படி என்று சொல்லி பக்கத்தில் ஒரு பிளாமரம் ஒன்று இருந்தது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த பிளாமரத்துக்குள்ளார யார் இருந்தது?
ஆ
ஆயிரம் வருஷமாக இருந்த அந்த ரிஷியாகப்பட்டவர் அங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
பிளாரிசி.
ஆமா, அந்த ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருக்கின்ற போது அவரை மூடி சென்றது பிளாமரம்.
ஆமா.
அந்த பிளாமரத்துக்குள்ளார அவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
யாரு? அந்த ரிஷியாகப்பட்டவர். அப்பொழுது ஆஹா இடி இடிக்கின்றது அப்படி என்று சொல்லி நீ அந்த பிளாமரத்தை போய் கட்டி பிடிச்சியா இல்லையா?
ஆ ஆ கட்டி பிடிச்சேன், பயந்துகிட்டு கட்டி பிடிச்சேன் நான் பொம்பளை.
அந்த பிளாம பிளாமரத்தை கட்டி பிடிக்கும் போது அதுல உள்ள இருந்த பிளாரிசி உங்ககிட்ட சேர்ந்துட்டான்.
ஆ ஏய் மொல்ல சொல்றியே தேவனியா? ஐயோ ஐயோ, நல்லா இருக்கிற குடும்பத்துல எங்கேயோ வந்து
ஐயா ஐயா பிரசவ அத்துவல முடி திருட்டு முண்டை.
என்னடி மங்கிட்டு நான் போவனா, மங்கிட்டு போவனா?
ஏய், எங்க மாமாட்ட நீ பவுலியா? அந்த பிள்ளார தான் பணியாடி திருட்டு முண்டை.
நான் எங்கே போனா எங்கே வந்தா எவங்கிட்டே பிள்ளை பார்த்தா நீ உள்ள போய் பால் காய்ச்சிட்டு
ஏன் தாயா?
கெட்டதான் மொல்லா சொல்றீங்க. முன்ன இருக்கிற மருமக்க மாதிரிலாம் ஏறு மல்லி பண்றீங்க.
தாயா அப்படி நீ பிளாரிச்சுக்கிட்டு சேரும் போது நீ மாதமாக ஆகிவிட்ட.
ஆ ஆமா
அப்பொழுது மாதமாக ஆன பிறகு இதோ குந்தாதேவியாகப்பட்டவ ஒரு ஆம்பளை பையனை பெத்து எடுத்துட்டா.
ஆமா ஆமா.
யாரு? குந்தாதேவி.
ஆ ஆ
அப்ப நீ பார்த்த, அடு சண்டாளிகளா, நமக்கு பின்னாடி வந்தவ ஆம்பளை புள்ள பெத்து போட்டா, நாம உண்ணுமே குழந்தை முன்ன வந்தவ நாம இன்னும் குழந்தை பெக்காத இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி உன்னால என்ன பேர் வந்தது?
ஆ ஆ
அதான் அட்டு வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்துட்டான்னு குச்சி வீட்டுக்காரி குழவிக்கல் எடுத்து குத்திக்கிட்டாளாம்.
ஏய், ஏடி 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 என் மத யாத்திரத்துல நீ ஏடி சூரி கட்டு விட்டியாங்க?
ஏடி திருட்டு முண்டை.
ஏய் மெதுவா பேசுறீ.
அடுத்து பிள்ளை பத்துக்கிட்டு போய் உன் கோதி கொத்தியா வல்ல கல்யாணத்துக்கு குத்திக்கியாமே.
ஏடி
நான் குத்திக்கிட்டு நீ சூரியல.
ஏன் தாயா? தாயா இந்த பக்கம் வா தாயா, நீ இந்த பக்கம் நில்லு தாயா. யா தாயா? சைலண்ட் சைலண்ட்.
நடந்ததை தான் சொல்றாங்க, கம்முன்னு புடலை வச்சுக்கிட்டு இரு.
நடந்ததை தாமா கதையை தாமா சொல்றாங்க, தமாஷ் பண்ணல.
நீ தான் பிளாரிசிக்கிட்ட போயிட்ட. ஏ தாயா, நீ தான் பிளாரிசிக்கிட்ட போயிட்டு உங்க மருமவ மாமியா கிட்ட சண்டைக்கு வர.
ஆமா,
உங்க மருமவளும் ஒருத்தங்கிட்ட போய்க்கிறா தாயா.
யாருக்கு போனா சொல்றீ குறத்தி?
மொத மொத ஐம்பத்தாறு நாட்டை வாழ்ந்து வரக்கூடிய அறவ கோடி துரிய மன்னன் தாலி கட்டினாருல்ல, கொண்டு போய் ஃபர்ஸ்ட் நைட்ல விட்டாங்க ரூம்ல.
ஆ ஆ ஆ
உங்களுடைய மகன் தூங்கி போயிட்டான்.
ஆ ஆமா ஆமா ஆ
அவன் மூதியை பிடிச்சவன்ல, அவன் துரிய மன்னன் தூங்கி போயிட்டான். அந்த அரவ கோடி இருக்குதுல, அவன் மணி மகடத்து மேல இருக்கிற நாக சர்ப்பம், அந்த நாக சர்ப்பம் தான் மொத மொத உங்க மருமக கிட்ட படுத்துது.
ஆஹா. ஐயோ என் மருமகளே நாகப்பாம்பு வேலை விட்டு சாமி
ஒடி வாயே.
நம்மளுக்கு என்ன தாயா, யார் குடும்பத்துல எப்படி போனோம்?
நீ மட்டும் போகலையா? நீ மட்டும் போகலையா? நான் தான் வெள்ளாட்டு கடாய்க்கு பெல்லாரிசிக்கிட்ட போனா நீ பாம்ப ஓத்துக்கிறடி.
ஆமாடி ஒப்பட வாடியே.
நீ
வாடி வாடி ஒப்பட வாடியே.
ஓடி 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 ஓடி
வாடி வாடி, உனக்கு அறுத்து வச்சு வாடி.
ஏய் இருடி, தேவடியாங்களா இருடி. ஏய் இருடி, ஏய் இருடி, ஏடி ஏய் இரு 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 ஏடி எடுத்துக்கா. ஏடி நீ பெலாரிசிக்கிட்டு போன. நீ ஏய் நீ பா ஏய்
வாடி வாடி.
ஏன் சௌரியம்?
இருடி இருடி.
நான் எத்தனை பேத்துக்கிட்டே
வாடி வாடி, அறுத்து வச்சு கட்டுறேன்.
என்ன
என்னடி நான் எத்தனை பேத்துக்கிட்டே போனேன்? பட்டத்துக்கு தான் அந்த பிள்ளை பத்த வச்சுக்கிறேன் நாடாளுது. நீ புண்டை முடிக்கிட்டு போறியா? மகனை விட்டு உக்காந்துட்டாடி.
ஏய் வாடி வாடி, என் பிரச்சனை போடு.
போடி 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 உள்ள போடி.
நம்மளுக்கு என்ன தாயா, யார் குடும்பத்துல எப்படி போனோம் நம்ம உண்மையை தான் சொல்லணும்.
எங்கேயோ எங்க இருக்கிற குறப்புல வந்து வீட்டுல சண்டை கட்டி வச்சுட்டாலே என் மகன் வேற அங்க போய்க்கிறான்.
தாயா இரு தாயா, நீ ஆடு மல்லியா இருக்கிற தாயா. அப்படி இருக்கின்ற போது தாயா இங்க பாரு தாயா, கடைசியா ஒரே ஒரு வார்த்தை தாயா. இங்க பாரு, உங்க மகன் அந்த பாண்டவரும் காடே வனவாசம் போய் மறுபடியும் வந்து நாடு கேட்பாங்க. நாடு இல்லைன்னு சொன்னா பீமன் கையால உங்க மக்கமார் அனைத்து பேரும் சாவறாங்க. இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஐயோ மருமகளே, எங்க அப்பா மட்டும் மாடி மேல சாஞ்சி.